அரிசி மாவில் chips பண்ணியிருக்கேன். ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து விடலாம் குழந்தைங்களுக்கெல்லாம். இது எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்த்துடலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அடுப்பில் முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் 1.5-2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு அதோட சீரகம், ஓமம் எல்லாத்தையும் நல்லா நசுக்கி அதில் போட்டுக்கிறணும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு மேலே கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடணும். அதுக்கப்புறம் 2 கப்பு அரிசி மாவையும் கலந்துக்கிறணும். நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அதில் அரிசி மாவோட ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் கோதுமை மாவும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறோங்க. நல்லா கிண்டி எடுத்துக்கிறலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதை நம்ம நல்லா கிண்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே கருப்பு எள்ளு கொஞ்சம் நல்லா தூவிக்கிறலாம். தூவிட்டு அதோடு சேர்த்து நல்லா எடுத்து ஆறின உடனே பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். நம்ம நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிறணும். அப்படியே நல்லா உருட்டி ஒரு ஒரு பெரிய உருண்டையாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அதை வந்து 3 பாகமாக பிரித்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் தூவி நல்லா பெரிய சைஸாக, அது மெலிஸ் சைஸ் வரணும். அதுக்கு நம்ம உருட்டும் போது உருட்டிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்புக்கு கூட நம்ம அதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். chips மாதிரி வரணும் இல்லையா, அதுக்காக நம்ம அந்த ஷேப்புக்கு வந்து அதை நல்லா கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் இது வந்து இந்த குழந்தைங்களுக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கடையில் வாங்கிலாம் கொடுக்காம நம்ம இதையே மாதிரி வீட்டிலையே செஞ்சு செஞ்சு கொடுத்து விட்டோம்னாக்கும் பிள்ளைங்க ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, உடம்புக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு நம்ம கொடுத்து விட்றோம். செய்யலாம். ஷேப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் கட் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுட்டு அதில் நம்ம கட் பண்ண அந்த இதெல்லாம் எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கிறணும். நல்லா சிவந்து வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் உப்பு, மிளகாத்தூள், சாட் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டு அந்த chips மேலே போட்டு தூவி குலுக்கி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இதே மாதிரி நீங்கள் டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.